அன்பிற்குரிய ஸ்ரீ குபேரநந்தி அல்லாசன் நீலமிக சுவாமிகளுடன் இப்போது நாம் காணவிருப்பது கடகராசிக்கு சித்திரை மாத பலன்கள். நேற்று காணொலி வெளியாச்சு, ஆனால் ஒரு சின்ன சிக்கல் நடந்து போயிடுச்சு போலக்கு. காணொலி மட்டும்தான் வருது, ஆடியோ காணும், அது என்னன்னு தெரியல. அப்புறம் நேற்று இரவு தான் பார்த்தேன், ஒரு அன்பர் தான் சொல்லியிருந்தார், என்னது காணொலி மட்டும் வருது வீடியோ காணும்னு. தவறு நடந்ததற்கு எல்லாம் வல்ல இறைவனிடம் உங்களிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு மறுபடியும் இன்று காணொலி வெளிப்பரப்பு ஒளிபரப்புகிறேன். எல்லாம் வல்ல இறைவன் கடகராசி அன்பர்கள் கிடைக்க வேண்டி சித்திரை மாதம் சிறப்பாக அமைய வாழ்த்துகிறேன், இறையருளுடன் பிரார்த்திக்கிறேன். இந்த சித்திரை மாதம் எப்படி உங்களுக்குன்னா, உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானமான ஒம்போதில் சுக்கிரன் புதன் சனி சஞ்சரிப்பதால் எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் ரொம்ப வெற்றி கிட்டும். குரு பொது பதினொன்றில் வளமான பலன்களை பெறுவீர்கள். செய்யும் தொழில் வியாபாரத்தில் மிகச் சிறப்பாக இருக்கும், லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்கிற தொழில் எல்லாமே லாபம் கிடைக்கும். முதலீடு போடுங்க, எதையுமே நேரடி கண்காணிப்பில் வைங்க. கூட்டாளிகள் உறவினர்கள்லாம் இருப்பாங்க, இருந்தாலும் நீங்கள் நேரடி கண்காணிப்பில் இருப்பது எந்த ஒரு தொழிலை செஞ்சாலும் சிறப்பாக இருக்கும். மிகச்சிறப்பான இந்த மாதம் அருமையாக இருக்குது சித்திரை மாதம். ஒவ்வொரு மாதமும் ராசி பலன் சொல்கிறதுனால ராசி பலங்கிறது வந்து நமக்கு ஒரு தலைக்கவசம் மாதிரி. அதனால் முடிஞ்சவரையிலும் ஜாதகம் தசாபத்தி பலன்கள் ரொம்ப ரொம்ப அவசியம். அனுபவ ரீதியாக உள்ள சூழ்நிலைகள் எல்லாமே தெரியும். ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு நவக்கிரக அதுக்கும் ஒவ்வொரு ராகு பகவான், கேது பகவான், புதன் பகவான், செவ்வாய் பகவான், சூரிய பகவான், ஒவ்வொரு தசை ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் ஒவ்வொரு இத்தனை வருஷம் கணக்கு இருக்குது. அதனால் வந்து தயவுசெய்து அதை பார்த்துக்க. இது வந்து ஒரு தலைக்கவசம் மாதிரி தான். ஆக மொத்தம் நல்லா இருக்குது. மறைமுக எதிர்ப்புகள் யாவும் விலகும். புதுசாக கூட்டாளியை சேர்க்கை அபிவிருத்தியை பெருக்க உதவும். அதாவது பார்ட்னர்ஷிப் போகிறாங்கன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது, பார்த்துங்க. நல்ல கூட்டாளிகளை சேர்த்து பார்ட்னர்ஷிப் போட்டு நல்ல வெற்றி அடைங்க. வெளியூர் வாய்ப்புகள்லாம் வந்தால் கண்டிப்பாக, வெளியூர் வாய்ப்பு வந்தால், வேலை வாய்ப்பு வந்ததுன்னா கண்டிப்பாக வே முயற்சி பண்ணுங்கள். வெற்றி நிச்சயம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள்லாம் அதிகமாக இருக்குது. ஏன்னா கடகராசிகளுக்கு ஒன்று அரசு வேலை, இல்லை ரெண்டு வெளிநாடும்பாங்க. அது முற்றிலும் உண்மை. இருந்தாலும் கிரக சூழ்நிலை கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கிறதுனால அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் மாற்றிக்கிட்டு உங்களுடைய முயற்சியை மட்டும் கைவிட்டக்கூடாது. கண்டிப்பாக உங்களுக்கு கடகராசி அன்பர்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கும். முயற்சியுடையார் இகழ்ச்சி கிடையாது. முயற்சி தான் பண்ணி பார்ப்போம்னா அது உங்கள் லக்குக்கு கிளிக்குன்னு கிளிக் ஆகும். கிளிக் ஆகி உங்களுக்கு அதிர்ஷ்டம் வந்துன்னா டக்குன்னு அதிர்ஷ்டம் அது தானாகவே தேடி வரும். இறை நம்பிக்கை ரொம்ப ரொம்ப அவசியம். இறை நம்பிக்கை இருந்தால் கண்டிப்பாக அவசியம் வரும். நமக்கு தான் நல்லா இருக்கே, நமக்கு தானாக தேடி வரும்னா அது சொல்ல முடியாது. முயற்சியும் ஒரு பக்கம் இருக்கணும். அதே நேரத்தில் உங்கள் கூட இறைவன் இருக்காருன்னு நம்பிக்கை இருந்ததுன்னா கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. நினைத்தது நிறைவேறும். எந்த மாற்றமும் இல்லாமல் சிறப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதுமாதிரி பணம் கொடுக்கல் வாங்கலத்தில் பணம் கொடுக்கறது வாங்கல லாபத்தை காண முடியும். எதையுமே நீங்கள் நேரடி பார்வை செல்வது அதான் பார்வைப்படி சொல்கிறேன். வேலை பார்க்குறவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மணமாகாத மணமகன் மணமகள் கல்யாணத்துக்கு நிச்சயம் பண்ணுறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் நிறையா இருக்குது. கல்யாணம் சிறப்பாக அமையிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் ஒவ்வொரு ஃபங்க்ஷன்லேயும் அடிக்கடி போய் கலந்துக்கிட்டு பொண்ணு வீட்டுக்காரவங்க மாப்பிள்ளை வீட்டு ஜாதகம் வாங்கிங்க, மாப்பிள்ளை வீட்டு ஜாதகம் பொண்ணு வீட்டு ஜாதகத்தை கொடுங்க. நாலு பேரை பார்த்து உறவுக்காரங்கிட்ட சொல்லி வச்சா நல்ல மணமகன் அமையும், நல்ல மணமகளையும் நிறைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கடகராசிக்கு வந்து ஒவ்வொரு விஷயமும் தான் பிடிச்ச எப்படி சொல்ல ஒரு தன்னம்பிக்கை. எப்படி சந்திரன் மறைந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிறை வடிவில் கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கும், அப்போதைக்கு பவர் அதிகமாக இருக்கும். தேய்பிறை எப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஸ்லோவாகும். இருந்தாலும் பூஸ்ட் எனர்ஜி மாதிரி சூரிய பகவான் மற்ற புதன் பகவான் செவ்வாய் பகவான்லாம் வந்து ஓரளவு அவங்கள வந்து கொஞ்சம் பூஸ்ட் பண்ணிவிடுவாங்க. அதனால் நல்லா இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நல்ல விதத்தில் செயல்படுத்திக்கிட்டால் உங்களுக்கு சிறப்பாக அமையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி பட்ட கஷ்டம் வேறு, இனிமேல் அந்த கஷ்டத்தை கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி மிக நல்ல நிலைமையில். இப்போ ஒரு விஷயம் நான் ஒன்று சொல்கிறேன்னா சில பேர் தப்பாக நினைக்கிறாங்க. என்ன காரணம்னா, நான் உங்களை பற்றியோ நான் மற்றவங்களை பற்றி இந்த கடகராசி அவங்களை பேசும்போது அவங்க வந்து நல்ல நிலைமைக்கு வர்றதுக்காக அது ஒரு இது ஒரு வாய்ப்பாக இருக்கும். இப்போ நான் சொல்கிறேன்னா நான் சொல்லலை, எல்லாம் வல்ல இறைவன் தான் சொல்கிற மாதிரி நினச்சிங்க. அதை வச்சுட்டு நீங்கள் ஒரு இது வந்து நான் சொல்கிறதெல்லாம் சும்மா ஒரு பூஸ்ட்டு மாதிரி தான். ஆனால் ஒரிஜினலாக பால் உங்கள்கிட்ட தான் இருக்குது. அதனால் வந்து பாலில் எப்படி மேலே பூஸ்ட்டு போட்டு எனர்ஜி சக்தி கொடுக்குற மாதிரி அதுமாரி நான் உங்களுக்கு சக்தியை கொடுக்குறேன். நீங்கள் பாலை வந்து நல்லா சிறப்பாக காய்ச்சி நல்லா அருந்துறதுக்கு உண்டான வழியை பாருங்கள். உங்களுக்கு ஒரு சிறிய அரிய வாய்ப்பெல்லாம் இருக்குது.
முயற்சிகள் வெற்றி நிச்சயம். அதில் எந்த விதமான மாற்றம் மாற்று கருத்தும் கிடையாது. இது எல்லாம் வல்ல இறையருள் கண்டிப்பாக உங்களுக்கு அருள் புரிவார்ன்ற நம்பிக்கையுடன் எம்பெருமான் ஸ்ரீ குபேர கணபதி அருளாசியும் நீலமேக சுவாமி வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நிச்சயம் வெற்றி உண்டு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நல்ல விதமாக இருந்தால் கண்டிப்பாக இறைவனால் உங்களுக்கு சாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப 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 அதிகம். அதை தான் நான் சொல்ல வரேன். வாய்ப்புகள் இருக்கிற கிடைக்கிற வாய்ப்பை சந்தர்ப்பத்தை நீங்கள் பயன்படுத்திக்கிறது தான் உங்கள் கையில் இருக்குது, வேறு ஒன்றுமே கிடையாது. கிடைக்கிற அந்த வாய்ப்பு வருதா பார்த்துக்குவோம், அடுத்த வாய்ப்பும் தவற விடாதீங்க. அந்த வாய்ப்பில் கொண்டு போய் உள்ளார விட்டுங்க. அதுக்கப்புறம் நல்ல ஒரு ஸ்டேஜ் ஸ்டடி பண்ண பிறகு அடுத்த வாய்ப்பு வந்தால் பயன்படுத்திங்க. நேரம் கால்நிலை சொல்ல சூழ்நிலைக்கு சுற்றுறப்ப நீங்கள் இன்னும் ஒரு வேலைக்கு வாங்க, ஒரு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் சம்பளம் வரணும்னா கண்டிப்பாக போய் ஜாயின் பண்ணுங்க. இல்லை நான் ஒரு லட்ச ரூபா தான் வந்தால் வேலைக்கு போவேன்லாம் நினைக்காதீங்க. நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் ஜாயின் பண்ணிட்டு ஒரு ரெண்டு வருஷம் ஓட்டுங்க. எப்படியா இருந்தாலும் உங்களுக்கு இதுலேயே ஒரு ஒரு லட்ச ரூபா கிடைக்கிறதுக்கெலாம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா புதுசாக கிடைக்கிறத விட பழசு அப்படியே லெவலாக உள்ளார போயிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நானும் பார்த்தீங்க உங்களுடைய யோகத்துக்கு நல்ல சிறப்பாக வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதுமாரி கல்வி கல்வியும் அருமையாக இருக்குது, படிப்பு எல்லாமே சிறப்பாக இருக்குது. கல்வி ஞானம். அப்புறம் வந்து உங்களுக்கு வந்து மெயினாக வந்து லட்சுமி வரசி நரசிம்மர், லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்க. பலம் சக்தி வாய்ந்தவர், அதான் சொன்னேன். அவருடைய அருள் நிச்சயம் உங்களுக்கு உண்டு. வார வாரம் பெருமாள் பெருமாளை போய் பாருங்கள். பெருமாள் பார்த்துட்டு ஓம் நமோ நாராயணாய வித்மகே வாசுதேவ தன்ன விஷ்ணு பிரசோதயாத் மந்திரத்தை சொல்லுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் கண்டிப்பாக உங்களுக்கு நிச்சயம் வெற்றி வாய்ப்புகள் சிறப்பாக இருக்குது. வாழ் தெம்பாக இருப்பீங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பூஸ்ட் எனர்ஜி ஆகும். பூஸ்ட்டுன்னு சொல்கிறது அது வேறு விளம்பரமாக இருப்பது அது கிடையாது. சக்தி உங்கள்கிட்ட வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. இறைவன் நம்புங்க. காலையில் நாலரை மணிக்கு எழுந்துச்சி நீங்கள் நினச்சதை வேண்டுங்க. விளக்கேற்றி வச்சுட்டு மந்திரம் என்று சொல்ல தெரியலனாலும் பரவாயில்ல, ஓம்னு என்ற பிரணவ மந்திரத்தை சொன்னாலே போதும், வெற்றி வாய்ப்பு நிச்சயம். உங்களுக்கு சந்திராஷ்டமம் வந்து இருபத்தி ரெண்டு நாலு இருபத்தஞ்சி இரவு பதினொன்று முப்பது பன்னெண்டு முப்பத்தி ஒன்று முதல் இருபத்தி அஞ்சு நாலு அதிகாலை மூணு இருபத்தஞ்சி வரலும் இருக்குது. சந்திராஷ்டமிக்கு ஒரு பெரிய விஷயம் கிடையாது. பேசாமல் இருந்தாலே போதும். அதிகமாக பேச்சு கொடுத்து மாட்டிக்க வேணாம். எல்லாம் அவர்கள் கண்டிப்பாக நிச்சயம் உண்டு. கடகராசியர்கள் ஓஹோ டாப் அப்படின்னு சொல்லி அந்த நம்பிக்கையோடு சொல்லுவாங்க. வெற்றி நிச்சயம். வாழ்வாளமும் திருச்சிற்றம்பலம்.